நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று எபிரேய மொழியில் ஹமாஸ் என்றால் என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். கானானியர், அசீரியர், பாபிலோனியர், பாரசீகர்கள், ரோமர், பைசான்டைன், அயூப் வம்சம், மம்லூக்ஸ், ஓட்டமான் பேரரசு, ஆங்கிலேய ஆட்சி, யோர்தானியர்கள். இந்த மக்கள் குழுக்களின் பட்டியலில் உள்ள அனைவருக்கும் பொதுவானது என்ன? இந்த கேள்விக்கு நானே பதிலளிக்கிறேன். இன்று வரை இந்த மக்கள் குழுக்கள் அனைத்தும் இவ்வுலகத்திலிருந்து மறைந்து விட்டன. ஆனால் யூத இனம் இன்று வரை பிழைத்துள்ளது. ஏசாயா புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து பன்னெண்டாவது வசனம் வரையுள்ள பகுதிகளை நாம் பார்க்கும் போது கர்த்தர் யூத மக்களிடம் நீங்கள் என் சாட்சிகள் என்று சொல்வதை காண்கிறோம். அவர்கள் எதை குறித்து சாட்சிகளாயிருக்க வேண்டும்? உருவமில்லாத ஒரே ஒரு உண்மையான தேவன் மட்டுமே இருக்கிறார் என்றும் ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்றின் பிரகாரம் அவருடைய சிங்காசனம் வானத்திலும் பூமியில் அவருடைய பாதபடி இருக்கிறது என்ற சத்தியத்திற்கு சாட்சிகள். இந்த பூமியிலிருந்து யூத மக்களை முற்றிலுமாக அழித்துவிட முடியும் என்றால் சாத்தான் இந்த வெற்றியை இந்த உலகில் உள்ள அனைத்து போலியான தெய்வங்களுடன் கொண்டாடுவான். மாக்கு பனிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தி நான்காவது வசனத்தை பார்க்கலாம். அதற்கு வேதபாரகன், சரிதான் போதகரே, நீர் சொன்னது சத்தியம். ஒரே தேவன் உண்டு, அவரை தவிர வேறொரு தேவன் இல்லை. முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறதும் தன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறரிடத்தில் அன்பு கூறுகிறதுமே சர்வாங்க தகனம் முதலிய பலிகளை பார்க்கிலும் முக்கியமாயிருக்கிறது என்றான். அவன் விவேகமாய் உத்தரவு சொன்னதை இயேசு கண்டு, நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு தூரமானவன் அல்ல என்றார். அதன் பின்பு ஒருவனும் அவரிடத்தில் யாதொரு கேள்வியும் கேட்க துணியவில்லை. இந்த சத்தியத்தை மக்கள் சாட்சி கொடுக்க வேண்டும் என்று தேவன் எப்போதும் விரும்பியிருந்த போதிலும் மக்கள் சீர்கெட்டவர்களாக ஆனார்கள். பூமி வன்முறையால் நிறைந்துள்ளது என்பதை தேவன் முதன் முதலில் ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே உணர்த்தினார். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாயிருந்தது, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது.
வன்முறை அல்லது கொடுமை என்ற வார்த்தை வேதாகமத்தில் அறுபது முறை காணப்படுகிறது. இந்த வார்த்தையின் தோற்றம் காமாஸ் என்ற எபிரேய மூல வார்த்தையிலிருந்து வந்தது. எனவே ஹமாஸ், அதாவது வன்முறை என்பது எபிரேய வேர்ச்சொல்லில் இருந்துதான் வந்தது. இயேசு இந்த உலகத்திற்கு வந்து தம்முடைய ஜனங்களிடையே ஊழியம் செய்த போது நோவாவின் நாட்களில் இருந்தது போலவே இந்த உலகத்தின் முடிவு வரும் என்று அறிவித்தார். லூக்கா பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை, அதாவது இந்த நாள் வரை, சாத்தான் தேவனின் தெய்வீகமாக நிறுவப்பட்ட ஒழுங்கிற்கு எதிராக ஒரு வெள்ளம் போல் வருகிறான். இறுதியில் அவனும் அவனுடைய கூட்டாளிகளும் கெஹனாவுக்குள், அதாவது அக்கினி கடல், அதற்குள் தள்ளப்படுவார்கள். அதுவரை சாத்தான் தனது தாக்குதலை தொடரும் போது தேவனுடைய ஜனங்களாகிய நாம் நம் தரத்தை உயர்த்தி இயேசுவுக்காக நிற்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். அதை பற்றி நாம் சற்று யோசிப்போம். நாளை சந்திக்கலாம். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.